Hello everyone, welcome back to Keep Educating Yourself. இன்றைக்கான பதிவில் TNPSC Group 2 2A and Group 4 Tamil New Syllabus 2025லேருந்து Unit 2வில் பொருந்தாத சொல்லை கண்டறிக தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி Part 4. Part 4ல் பாவகை ஐந்து, ஐவகைத் தாயார், ஐவகைத் தந்தையர் மற்றும் ஐம்புலன்கள் பார்க்க போகிறோம். பாவகை ஐந்தில் வெண்பா, ஆசிரியப்பா, கழிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா, இந்த அஞ்சு பாவகை ஐந்து, அப்படி இல்லைன்னா ஐவகை பான்னு சொல்லுவாங்க. அடுத்த ஐவகை தாயாரில் பாராட்டும் தாய், ஊட்டும் தாய், முளைத்தாய், கைத்தாய், செவிலித்தாய், இந்த அஞ்சும் ஐவகை தாயார். அடுத்து ஐவகை தந்தையரில் பிறப்பித்தோன், கற்பித்தோன், மணமுடித்தோன், அன்னம் தந்தோன், ஆபத்துக்கு உதவினோன், இந்த அஞ்சும் ஐவகை தந்தையர். அதுக்கடுத்து ஐம்புலன்கள் பார்க்கலாம். சுவை, ஒளி, ஊறு, ஓசை மற்றும் நாற்றம், இந்த அஞ்சு ஐம்புலன்கள். இதே போல் பார்ட் 3ல் ஐம்புலன் பார்த்துருப்போம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு. இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம பேஜில் போடுற கண்டென்ட்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.